ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. பெங்களூர் பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா காய்கறிலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். பட் ரேட் வைஸ் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் சந்தைகளில் வார சந்தைகளில் வாங்குறது அல்லது ஒரு பழமுதிரில் வாங்குறது அப்படின்னா கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா? அது மாதிரி அங்கே நம்ம ஊருக்கும் இங்கேயும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நான் எப்போவுமே ஒரு நாலு நாள் அந்த மாதிரி தான் காய்கறி வாங்கிக்குவேன். அதாவது பொரியல் காய் தனியாக, குழம்பு காய் தனியாக வாங்கிப்பேன் நாலு நாளைக்கு வேண்டியது. மோஸ்ட்லி சில காய்கறிகளெல்லாம் நான் வெளியில் வச்சு யூஸ் பண்ணிப்பேன். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, பூண்டு இதெல்லாமே நம்ம வெளியில் வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். தக்காளி இதெல்லாம் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அப்படி தான் கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் ஆச்சு. இதே நம்ம ஊரில் வாங்கியிருந்தால் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வந்திருக்கும். இன்றைக்கி வேக வச்ச முட்டையும் உருளைக்கிழங்கும் சேர்த்துட்டு ஒரு அருமையான ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன், சாரி நாலு முட்டை எடுத்திருக்கேங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு வேக வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் எண்ணெய் விட்டு நம்ம வதக்கி எடுத்துகிட்ருக்கேங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கூடவே தக்காளியும் சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். நான் ஃபஸ்ட்லேயே வந்துட்டு ட்ரை ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து எடுத்துட்டேன். இதில் உங்களுக்கு தெரியும் என்னென்னலாம் சேர்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கசகசா, வரமிளகா இது எல்லாமே சேர்த்துருவேன். முந்திரி வேணாலும் ஒரு ரெண்டு முந்திரி சேர்த்துக்கலாங்க. இவ்வளோதாங்க இதில் ஸ்பைசஸ். இதை நல்லா என்ன சொல்கிறது, சூடு பறக்க நம்ம வறுத்து எடுத்துட்டு இதை ஃபஸ்ட்டில் ஒரு ஃபைன் பவுடராக பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயம் தக்காளி இது கூட ஆட் பண்ணி எப்போவுமே ஆட்டி எடுத்துருவோங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு, கண்ணாடி இப்போ தான் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூடயே ஒரு சின்ன தக்காளியாக ஒரு மூணு தக்காளி சேர்த்துட்டேங்க. தாளிப்புக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ வந்துட்டு இதில் தக்காளி சேர்த்துட்டு நம்ம வதக்கலாம். ரைஸ் வந்து முதல்ல நான் எடு சமைக்க ஆரம்பிக்கும் போதே ரைஸ் வந்து நான் ஊற வச்சுருவேங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாதம் வச்சா. இது ரெண்டு நாள் முன்னாடி அரைச்ச புளிச்சக்கீரை சட்னி எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்பப்பெல்லாம் தேவையோ கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்ம நல்லெண்ணெய் விட்டு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு வெங்காயமெல்லாம் நல்லா வதக்கி எடுத்து எடுத்துகிட்டு இதையும் நம்ம ஆற வச்சிடலாம். ஒரு சைடு முட்டையும் உருளைக்கிழங்கும் வந்துட்டுருக்கு. அது வெந்து வந்த உடனே நம்ம முட்டையெல்லாம் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா முழுசாக போட மாட்டோம் நம்ம, ஒரு நாலாக மூணாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வெந்து வர்றதுக்கு. இப்போ இந்த பவுடரை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். இதை ஃபஸ்ட்டு அரைக்கும்போது நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம், ட்ரையாக அரைச்சிக்கலாங்க. ட்ரையாக அரைச்சி வந்தாலும் உங்களுக்கு முழுசாக அரைச்சி வராது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் திரி திரியாக தான் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்து இனி கொஞ்சம் அரைச்சோம்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த வெங்காயம் தக்காளியில நல்லா ஆற வச்சிடலாம். ஃபேனில் வச்சு ஆற வச்சுட்டு அப்புறமா அது கூடயே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மொத்த மசாலாவையும் ரெடி பண்ண வேண்டியதாங்க.
அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம அந்த சட்டிலேயே பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரசம் தாளிச்சிடலாம். எல்லாம் கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகா, வெந்தயம், கடுகு சேர்த்துட்டு ரசம் தாளிச்சிட்டோம்னா அந்த சட்டிலேயே நமக்கு ரசம் கொதித்து வந்துடும். சூப்பரான ஒரு தக்காளி ரசம் தாங்க. இதை தாளித்து விட்டுட்டு அடுத்து நம்ம மேற்கொண்டு அந்த மசாலாலாம் ரெடி பண்ணலாம். இது ஒரு பக்கம் இது கொதிச்சுட்டு இருக்கும். லைட்டாக ரசம் வந்து நுர கட்டி லேசாக கொதி வரும்போது இறக்கிட்டோம்னா போதுங்க. அப்போ தான் அந்த பெருங்காய வாடை இதெல்லாமே நல்லாயிருக்கும். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து வந்துச்சு, கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். தாளிப்புக்கு பாருங்கள், கொஞ்சம் கல்பாசி, மராத்தி முக்கு, ஸ்டார் அனீஸு, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக வந்து பூண்டு, பச்சை மிளகாங்க. இது கூட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. முட்டையை வந்து நம்ம தோல் உரித்து எடுத்து முட்டையை வந்து நாலு சைடு நம்ம கீரல் போட்டுக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் குழம்புல போடும்போது உப்பு காரம்லாம் முட்டையில் நல்லா இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும் முட்டை சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்படியெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ரசம் கொதிச்சிருச்சு. ஸோ அதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றி வச்சுட்டு அந்த கடாயிலே நம்ம அடுத்து குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஏன்னா நம்ம நிறைய பாத்திரங்கள் யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, சமையல் வேலை முடிச்சுட்டு திரும்பி பார்த்தோம்னா சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம் நிறைஞ்சிரும். ஸோ ஒரு ஐடியாவோட எது பண்ணாலும் யோசித்து ஐடியா பண்ணி செஞ்சுக்கிறது தாங்க. ஏன்னா வேலைகளை குறைக்கிறது தான் பார்க்கணும். ஸோ ரசம் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம அதே கடாயில் எண்ணெய் விட்டாச்சுங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், கொஞ்சமாக கடுகு சேர்க்க போகிறேன். இந்த அளவுக்கு கடுகு போட்டிங்கன்னா போதும். நல்லா பொரிஞ்சு வரட்டும், வெயிட் பண்ணலாம். கடுகு போட்டதுக்கப்புறம் லைட்டாக நம்ம ஒரு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. அது லேசாக பொன் முருவலாக வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மசாலா அரைச்சிருக்கோம், அதனால் ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ஸ்பைசஸ் எல்லாம் உள்ளே போட்ட உடனே நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாது. என்ன சொல்ல வரேன்னா, அதை கொஞ்சம் நம்ம கலக்கி விட்டோம்னா அந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஒரு மணம் வரும் பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம எதாக இருந்தாலும் ஆட் பண்ணணும். அந்த பிரிஞ்சி இலை பாருங்கள், லைட்டாக கலர் மாதிரி இருக்குங்களா? ஓகே, இதுதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாமே சேர்த்துடலாம். அதில் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போடும்போது தெரிச்சு வரும். ஏன்னா நமக்கு ஈரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யணும். ஸோ இப்போ இதெல்லாம் போட்டுட்டு லேசாக வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் பச்சை மிளகாயெல்லாம் வதங்கி வந்தால் தான் அந்த பச்சை வாசனை வராமல் இருக்கும். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் இறங்கி அந்த வாசனை வருங்க. ஸோ வெயிட் பண்ணி பூண்டுமே கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்து வரட்டும். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோங்க இல்லையா, அதை வந்துட்டு அந்த எண்ணெயிலேயே சேர்த்துடலாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு முக்கால் பதம் வேக வச்சிட்டோம். இப்போ இதில் போட்டு லேசாக வதக்கினோம்னா கொஞ்சம் அதோட பச்சை வாடை போகும். அதுக்காக நம்ம உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு லேசாக அப்படியே கலக்கி கொடுக்கலாங்க. யாருக்கெல்லாம் உருளைக்கிழங்குல எந்த ரெசிபி பிடிச்சாலும் செஞ்சாலும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லுங்கள். இப்போ உருளைக்கிழங்கை நல்லா கலக்கி விட்டுட்டு, ஏன்னா எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்குன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் எந்த ஒரு குழம்பு வச்சாலும் கூட ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்துக்குவோம். தோல் நீக்கிட்டு வேக வச்சு போடும்போது கொஞ்சம் கேஸ் கம்மியாக இருக்கும். இப்போ அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி கூட லேசாக அலசி விட்டதை நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு அடி பிடிக்கும் இல்லையா, அதனால்.
இப்போ உப்பு வேணுங்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அது கொதிச்சதுன்னா இனி கொஞ்சம் கூட உருளைக்கிழங்கு உப்பு பிடிச்சிக்குங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம மசாலா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஸோ இந்த உருளைக்கிழங்கு மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும்னு வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு நடுவில் நம்ம அதுக்குள்ளே முட்டையை வந்து தொளிச்சு எடுத்துக்கலாம் வாங்க. இப்படி இந்த மசாலா குழம்பு செய்யும்போது இது தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, ஆப்பம் இது எல்லாத்துக்குமே இந்த கிரேவி வந்து சாப்பிட்றதுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லா மசாலாவும் இதில் சேர்த்துட்டேங்க. ஏன்னா நம்ம மேலே அந்த வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதுதான் வெள்ளையாக இருந்திருக்கு. கீழே நான் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் அரைச்சதெல்லாம் ப்ரௌன் கலரில் இருக்குங்க. ரெண்டும் மிக்ஸ் ஆகுது. ஸோ குழம்பு நல்லா கலக்கி கொடுத்துர்லாங்க. நம்ம குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டுக்கும் மீடியமாக வைக்கணும். சாதத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கலாம், தோசைக்கும் சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கிட்டோம்னா டூ இன் ஒன் ரெசிபி ஆகிடும். ஸோ நம்ம இப்போ அந்த பாத்திரத்தை லைட்டாக தண்ணி விட்டு கூட அலசி சேர்த்துக்கலாங்க. நானும் அப்படி தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இனி கொஞ்சம் கூட தண்ணி கலக்கி ஊற்றிக்கிட்டேன். இப்போ கொதி வரும்போது ஓரளவுக்கு நார்மல் நார்மல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. ஸோ நல்லா கலக்கி கொடுத்துடலாம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வெந்தது தான் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் கொதிச்சு வந்ததுன்னா லைட்டாக கெட்டிப்படும். ஸோ சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் முட்டையை அதுக்குள்ளே எல்லாம் தொளிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கீரல் போட்டுட்டேன். ஒரு மூணு சைடு கீரல் போட்டுட்டோம்னா உப்பு பிடிச்சி நல்லா வெந்து வரும். ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறோம். நான் முட்டை வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வைப்பேங்க. ஏன்னா அப்போ தான் முட்டை வந்து வெடிக்காமல் இருக்கும். இப்போ மூணு நாலு முட்டையிலையும் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டேன். ஏன்னா மசாலாவில் தேங்காய் சேர்த்துருக்கோம், ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வேண்டாம். அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. அந்த பச பச்சை வாசனையெல்லாம் போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கும் முட்டையும் சேர்த்து குருமா வச்சா யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபிங்க. ஏன்னா மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புக்கு சேம் மசாலா ப்ரிப்ரேஷன்ஸ் தான். என்ன இதில் முட்டையும் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி அந்த ஃப்ளேவர் அப்புறம் அந்த டேஸ்ட்டு எதுவுமே குறையாதுங்க. நான்வெஜ்ஜுக்கு பதிலாக நம்ம எக்கும் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோங்க, கொதிச்சு வரட்டும். இதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட வேண்டியதாங்க. அருமையான உருளைக்கிழங்கு வேக வச்ச முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ரெசிபி வந்து இதே அளவுக்கு செஞ்சு பாருங்கள். அதான் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் எவ்வளோ எடுக்கணுங்கிறது நான் சொல்லலை. பட் உங்களுக்கு ஒரு ப கை பக்குவம் இருக்குது இல்லையா, உங்கள் வீட்டில் செஞ்சுருப்பீங்க. என்னென்ன பொருள் சேர்க்கணுன்னு மட்டும் நான் சொல்லியிருக்கேன். சேம் டைம் நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.